வீதி கலகலக்கும் ஆமக பறந்து வந்தா.
சார் விஜய் வாங்க நாலு பேர். விஜய் சார், விஜய் இல்ல விஜய் சார் நாலு பேர்.
வண்ண வண்ண லைட் அலங்காரம், ஃபவுண்டனோட அழகை பாருங்க. இந்த அட்ராக்ஷன்களே ஹோட்டலை கூட்டம் எக்கச்சக்கம் சேர செய்து பாருங்க. பிரம்மாண்டமான ஹோட்டல், நல்ல சென்டர் வியூவில் இருக்குது. பெஞ்சுக்கும் கூட டெக்கரேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்க.
சார் நடராஜன் நடராஜன் சார் ரெண்டு பேர். நடராஜன் சார், நடராஜன் சார் ரெண்டு பேர்.
தவறாமல் நீங்கள் Tasty recipes two பா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். live சேட்டு நிறைய கொடுக்குறேன். அதில் உங்களுக்கு வேணுங்கிற ஐடியாஸு கிடைக்கும். என்னுடைய ப்ளேலிஸ்ட்டை பாருங்கள். அதில் ஆன்மீக வாஸ்து பரிகாரங்கள் நிறைய சொல்லியிருக்கேன் பாருங்கள். ஃபவுண்டனுடைய அழகை தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண நட்புகளுக்கு நன்றி. இனி பண்ண போகும் நட்புகளுக்கும் நன்றி. மீண்டும் மீண்டும் live சாட்டில் உங்களை சந்திக்கிறேன். உங்களுக்கு தேவையான விஷயங்களை கமெண்ட்டில் எழுதுங்க, நான் பதில் சொல்கிறேன். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
சிவகுமார் மூணு பேர். சிவகுமார் சார், சார் மூணு பேர்.
பசாரு ரொம்பவே பிஸியாக இருக்குது. இது அலையணும். இது போல் live சாட்டுகளில் உங்களை தினமும் சந்திக்கிறேன். தவறாமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ப்ளேலிஸ்ட்டை கோ த்ரூ பண்ணுங்கள். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஃபவுண்டன் பாருங்கள் எவ்வளோ நல்ல வேலை செய்யுதுன்னு. தென்னை மரங்கள் நான் இருந்தாலும் காற்று அத்தனை இல்லை. எல்லாரும் மழை கொட்டுமோன்னு தோணுது. மீண்டும் சந்திக்கிறேன்.